வணக்கம். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா. எவ்வளோ ஒரு 3 வரியில என்ன முத்து முத்தா கொடுத்துருக்காரு பாருங்க கவிஞர் பாடலாசிரியர் வாலி அவர்கள். அப்படி ஒரு படம் அமைஞ்ச படம் தான் பணம் படைத்தவன். டைட்டில் புரிஞ்சிருக்கும், ஆனா நல்ல குணம் இருக்கணும், அதுதான் நல்லதுன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு படம், அருமையான படம். 1965 மார்ச் 26 ரிலீஸ். கதை the great Sakthi T K. Krishnasamy அவர்கள், இயக்கம் டி ஆர் ராமண்ணா. டி ஆர் ராமண்ணா அவர்கள் தனி வந்து ஒரு அவருக்கு உடைய சிறப்புகள் தனி இருக்கு. அதுல இந்த படமும் ஒரு சிறப்பு. மக்கள் திலகம் வாத்தியார், புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், இதயக்கனி நடித்த படம். டைட்டில்லே பிரமாதமா இருக்கும். டைட்டில்லே இந்த சாங் பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ஒலிக்கும். அது அப்பயே நிறைய ஆடியன்ஸ்க்கு வந்து பார்க்கும்போது சஸ்பென்ஸா இருந்து இந்த பாட்டுக்கு ஆர்டர் எப்படி வருதுன்னு கேட்டு பாட்டு புரிஞ்ச உடனே கண்டிப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அங்கேயே உணர்த்திட்டாங்க இந்த பாட்டோட பவரை. காலத்துக்கும் அழியாத பாட்டு. அதை வர நடுவுல லைன்லாம் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இதெல்லாம் நம்ம வந்து காலத்துக்கும் சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த டச்சு. அப்படி ஒரு அமைஞ்ச படம் இது. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள். இதுல ஒரு தகவல் சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் பண்ண கடைசி படங்கள் இது ஒரு படம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். அது அப்புறம் பேசி டீட்டெயில் பண்ணிக்கலாம். மக்கள் திலகம் Sowcar Janaki, KR Vijaya, T S Balaiah அவர்கள். டி எஸ் பாலையா அவர்கள் மக்கள் திலகத்துக்கு அப்பாவை நடிச்சிருப்பாரு. அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அப்புறம் நாகேஷ், நகைச்சுவை மன்னன், த லெஜண்ட், தன்னால என்னெல்லாம் கதாபாத்திரம் நடிக்க முடியுமோ அத்தனை நடிச்சு சிறப்பு பண்ணவர். எஸ் ஏ அசோகன் வில்லனா வருவார். RS தன்னுடைய பங்கு செஞ்சார். கீதாஞ்சலி, Ak வீராசாமி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இப்ப நாகேஷ் கேரக்டர் பாத்தீங்கன்னா இந்த படத்துல வழக்கமா மக்கள் திலகத்தில் அவர் நடிக்கும் பொழுது அவருக்குன்னு ஒரு தனி விஷயம் வரும். அப்படி ஒரு பிரிஞ்சிருப்பாங்க, ஒண்ணு சேருவாங்க, கொஞ்சம் வேலைக்காரனா வருவார், கூட ஹெல்ப் பண்ற சகா வருவாரு. அப்படி ஒரு தனக்குன்னு ஒரு கம்பீரமா வந்து வாத்தியாரோட சேருவாரு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு புதுமையா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு வேற படம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மக்கள் திலகத்தில் தம்பியா நடிச்சிருப்பாரு, அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருப்பாரு. கதாபாத்திரம் பேர் பாலு. அந்த பேர் சொல்லும் போதே அவ்வளவு அழகா கூப்பிட்டுருப்பார், பாலு பாலு தம்பி மேல அவ்வளவு பாசம் வச்சவர். சொல்ல போனா கதையில தம்பிக்காக தான் தன்னுடைய காதலே விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சீன் வந்து அந்த ஒரு திருமணத்துக்கு சம்மதிக்கிற மாதிரி சீன் வரும். அந்த மாதிரி தம்பி மேல பாசம் வச்சவர். குறிப்பா தம்பிக்கு ஒரு சோகம் வந்த உடனே மது அருந்து விட்டு அவர் ஃபீல் பண்றதோ, அதுக்கு வாத்தியார் வந்து அட்வைஸ் பண்ணி என்னுடைய தம்பி இந்த தவறு செய்யலாமா, தப்பு இல்லையா, அது சொல்றதெல்லாம் அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கும். சென்டிமெண்டா ஃபீல் பண்ணி கண்ணு கலங்கும். இப்படிதான் அண்ணன்லாம் இப்படிதான் இருக்கணும், தம்பி மேல அக்கறையா வந்து அவ்வளவு அழகா அந்த சீன் போகும். இப்படி போற கட்டத்துல ரெண்டு பேர் இந்த இவங்க கல்யாணம் பண்ணிக்கிற கதாநாயகர் சவுகார் ஜானகி கதை நாயகி சொன்ன இல்லையா, அவங்க அக்கா தங்கை ஒரு கேரக்டர், ரமா உமா, இவங்க பேர் அழகா அந்த பேரை அப்படி கரெக்டா வச்சிருக்காங்க அவங்க.
கல்கத்தாவுக்கு ஒரு விஷயத்துக்கு போவார். அதுதான் படத்தோட ஆரம்பம். சூப்பரா இருக்கும். என்னன்னா வாத்தியார் வந்து ஸ்போர்ட்ஸ்ல மிகச்சிறந்த ஒருத்தர். அவர் அந்த கல்கத்தால அந்த சீன்லாம் காட்டும்போது ரொம்ப ரசிகர்கள் கொண்டாடினாங்களாம். அவர் வந்து பிளே பண்ற அந்த விளையாட்டுல பண்ற விளையாட்டுகள்லாம் போட்டோலாம் நிறைய பேர் வச்சு கொண்டாடி இருக்காங்க அந்த காலத்துல. அந்த மாதிரி ஒரு கேம் ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிட்டு வாத்தியார் என்ன கலக்கிறாரு அப்படின்ற மாதிரி. இவர் ஓப்பனிங் சீனை இந்த மாதிரி ஒரு நான் ஜெயிச்சுட்டேன்னு தம்பி ஒரு கப்பு வாங்கிட்டு வருவாரு. நீ ஜெயிச்சியான்னு பாலையா கேட்பாரு. அது இவர் சிரிப்பாரு. அப்பாவுக்கு தெரியாதா என்னன்னு ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் அண்ணன் தம்பிக்குள்ள. இல்லப்பா எனக்கு ஒரு சந்தம் எப்படியும் அவர் சொல்லுவார் அழகா, நாளைக்கு எப்படியும் பேப்பர்ல ஒண்ணு வரப்போகுது, அப்ப நீ மாட்டிப்பிய தம்பி, அதாவது பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்காக நான் சும்மா தமாஷுக்கு தானே சொன்னேன்னு தம்பி சொல்ற மாதிரி. அப்புறம் சொல்லிட்டு இவர் கல்கத்தா போறதுக்கு பர்மிஷன் கேட்ட அப்பா கிட்ட அனுமதியோட போயிட்டு வாங்கப்பா, அம்மா கிட்ட கேளு. அம்மா சொன்னோடனே ரெண்டு பேருமே டிராவல் பண்ணுவாங்க. ஹவுரா பிரிட்ஜு காட்டணும்னு அடுத்த சீன் ஓப்பன் ஆகும். அங்கதான் ஒருத்தர் கேரக்டர் மது அருந்தி விட்டு ஒருத்தர் வந்து கீழே விழுந்துருவாரு. இவங்க போய் காப்பாத்துவாங்க. அங்க ஒரு கதையை நாயகி அறிமுகம், புன்னகை அரசி கே ஆர் விஜயா அவர்கள் அவ்வளோ அழகா இருப்பாங்க. நான் கேரக்டருக்கு அருமையா நடிச்சிருப்பாங்க. இவர் இறக்கப்பட்டு உதவி செஞ்ச உடனே அங்கேயே ஃபீல் பண்ணி அம்மா இல்லாத பொண்ணு செலவா வந்து எனக்காக கஷ்டப்படுறா பொண்ணு, அதுக்காக தான் குடிக்கிறேன்னு தப்பா சொல்லு. அவர் எல்லாரும் அப்பயே ஒரு வேணாம்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு வரது. அது நம்ம நிறைய டீட்டெயில் பேச வேண்டாம். அந்த சீன் முடிஞ்ச உடனே அடுத்த சீனுக்கு வந்த உடனே அங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இவர் யார் வீட்டுக்கு போறாரோ அந்த வீட்டுல தான் கே ஆர் விஜயா வேலை செய்வாங்க. அதுவும் அந்த கதாபாத்திரத்துக்கு இப்படிலாம் கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் தான். சௌகார் ஜானகி ஒரு ஃபேண்டசி நகரத்துல வளர்ந்த பொண்ணு, அப்பயே நாகரிகமா அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப ஜாலியா ரொம்ப அப்படியே துருதுருன்னு இருந்தாலும் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனம் சொல்றோம். அந்த மாதிரிலாம் விளையாட்டு விளையாடி கொஞ்சம் தைரியமா கிளப்புக்கு போறது, எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் ஜாலியா பேசுறது, டான்ஸ் ஆடுறது, பார்ட்டிக்கு போறது, இப்படிலாம் பண்ற மாதிரி கேரக்டர் காமிச்சிருப்பாங்க. இவருக்கு அதெல்லாம் பிடிக்காது. அது தெரியுமே வாத்தியார் தான் அதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு கட்டாயத்தில் அவங்க டிராவல் பண்ணுவாங்க. கிளப்ல போய் மீட் பண்ணும்போது ஒரு வணக்கம் தான் சொல்லுவார். அவங்களாம் கை கொடுக்க ஆசைப்படுவாங்க. மரியாதை வணக்கத்துலாம் வணக்கம் சொல்ற மாதிரி அது ஒரு லெசன் கொடுக்குற மாதிரி சொல்லுவாரு. அந்த சீன் நல்லா இருக்கும். மனோகர் அப்பயே இன்ட்ரோ ஆயிடுவாரு. அவரு கிராமத்துல வந்துட்டு அவனுக்கு தெரியாது என்னன்னு சொன்னே அப்புறம் அவரே வருத்தப்படுற மாதிரி விஷயம் நடக்கும். இப்படி போற கட்டத்துல பிறந்த நாள் வரும், ஒரு பாட்டு வரும்னா அந்த பாட்டு அருமையா இருக்கும். அந்த பாட்டு கண்போன போக்கிலே முதல்ல சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு லைனுமே அவ்வளவு அருமையா இருக்கும். பாட்டு நடுவுல நாகேஷ் சார் டான்ஸ் தனி அவ்வளவு ஸ்கோப் கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு. அந்த பாட்டுல நாகேஷ் சார் ஃபில்அப் பண்ற மாதிரி அந்த விசைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய நடனம் அவ்வளவு அருமையா இருக்கும். நம்ம டிவியில நான் ஒளி ஒளியில் தான் முதல்ல பார்த்தேன். அப்புறம் படம் கொஞ்சம் லேட்டா தான் பார்த்தேன். எனக்கு பாட்டு ரொம்ப பிடிச்சி அந்த நாகேஷ் சார் பண்ற டான்ஸ், இவர் பண்ற விஷயம், அந்த இசையோட இவர் பண்றது அந்த மூவ்மெண்ட், அவங்க ஆடுற டான்ஸ் எல்லாமே ரொம்ப ரம்மியமா இருக்கும். அர்த்தமுள்ள பாட்டு, அது என்னைக்கும் மறக்கக்கூடாது இல்லையா? காலத்துக்கு நிற்கிற பாட்டு, தமிழ் சினிமா பாட்டு ஒரு பெருமை, அப்படி அமைஞ்ச பாட்டு. அதனாலதான் இந்த வாட்டி அத்தனை வாட்டி இந்த பாட்டை சொல்றேன். கண்போன போக்கிலே கால் போகலாமா, அப்படி ஒரு பாட்டு அமைஞ்சு அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு அந்த சோகமான விஷயம் லவ் ஒரு பக்கம், கேஆர் விஜயா நடுவுல ஒரு அந்த பாட்டு பிஃபோர்ல வருது என்னன்னா, செளகார்ஜானகி ஒரு பாட்டு பாடுவாங்க. அப்படி பாட்டு ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு வந்து பருவத்தில்னு ஒரு பாட்டு ஆரம்பிக்கும். இவங்க இவரை நினைச்சு பாடுவாரு. வாத்தியார் கனவுல கே ஆர் விஜயா வருவாங்க. அப்ப டிஎம்எஸ் குரல் வரும். அவ்வளோ அருமையா இருக்கும் அந்த பாட்டு. அந்த பாட்டு ரைட்டு. அதுக்கப்புறம் ஒரு டூயட் பாட்டு வந்து அந்த ஒரு கெட்டப்ல வந்து நின்ன உடனே ஒரு பேரரசர் மாதிரி நின்ன உடனே இவங்க வாய்ஸ் எல் ஆர் ஈஸ்வரி வாய்ஸ் தான் வரும். இவர் பாட்டு இவர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு வரும். அதுவும் சூப்பர் ஹிட் பாட்டு. ஒரு டூயட் பாட்டு, கேஆர் விஜயா புன்னகரசியோட வாத்தியார் பாடுற பாட்டு, பவளக்கொடியிலே பாட்டு. அந்த பாட்டுக்கு அவர் போடுற ட்ரெஸ்ஸு, அவங்க கொடுக்குற ஹம்மிங்கு அவ்வளோ அருமையா ஒவ்வொரு லைனும் வழக்கம் போல தான் சொல்லித்தான் ஆகணும். அந்த லைன் வந்து நீங்க பாட்டு வந்து தனித்தனியா கொண்டாடி இருக்காங்க. அந்த பாட்டு வரிகளை போட்டு போட்டு அது ஒவ்வொரு வரிக்கும் மீனிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ வலைதளம் இப்போ வந்து பார்க்குறோம், அப்பயே வந்து கொண்டாடி இருக்காங்க. நம்ம வந்து ஸ்கூல் காலகட்டத்தில் பாட்டு புக்கு சில பேர் 20 பைசா, 15 பைசா, 50 பைசா கூட அது ஒவ்வொரு இடத்துல வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கிராமத்தில் 15 பைசா தான். இந்த பணம் படைத்தவன் பாட்டு புக்கு மட்டுமே தனியாக சேல்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு ஒரு கலெக்ஷன் மாதிரி போட்டு ஒரு அஞ்சு பாட்டு புக்கு, அஞ்சு படங்கள் லிஸ்ட்ல அதுல பணம் படைத்தவன் வந்து பெஸ்ட்டாக கொடுத்து இந்த பாட்டு தனியா நான் பார்ப்பேன் ஆச்சரியமா. அந்த கோடுலாம் போட்டிருப்பாங்க பேனால, இந்த பாட்டு லைன் இப்படிலாம் அவ்வளோ கொண்டாடுற பாட்டு இது. அந்த ஒரு பாட்டு லிஸ்ட்ல வரும்போது இந்த பாட்டுக்கு வந்து டிஎம்எஸ்ஆர் வாய்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு இப்படி கொண்டாடின பாட்டுல பவளக்கூடிய பாட்டு சூப்பர் ஹிட் பாட்டு. அவ்வளோ விஷயம் அந்த பாட்டுல இருக்கு. நீங்க கவனிச்சு பாருங்க, இன்னும் நீங்க உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் சோகமான பாட்டு பார்த்தா தன்னுயிர் பிரிவதை பார்த்ததில்லை. லைனே பாருங்க, யாராவது பார்க்க முடியுமா அந்த மாதிரி? ஆனா நான் பார்த்தேன்ற மாதிரி இவங்க பிரிவுக்கு ஒரு விஷயம் வந்து அந்த பாட்டை ஆரம்பிச்சு அந்த பாட்டை கொண்டாடி இருக்காங்க. ஒரு பிரிவு வரும். அதுக்கப்புறம் இன்னொரு சோகமான பாட்டு. சோகமான பாட்டு ஏன் சொன்னா அதுவும் படத்துக்கு ஒரு மனுஷனுக்கு வேணும் இல்லையா, அந்த பாட்டு மாணிக்க தொட்டில் இங்க இருக்க அந்த பாட்டும் இட்டு எல்லாம் முடிஞ்சு பாலையா சார் அவங்க ஒரு விஷயம் ஃபீல் பண்ணி நம்ம பண்ண தப்புதான்னு ஒரு ஃபீல் பண்ணி இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்க்கிற மாதிரி கிளைமேக்ஸ் வரும். அப்ப எல்லாருமே உணர்வாங்க. ஒரு சின்ன சின்ன 2-3 இழப்பு இருக்கும். அது வந்து கதையில நடக்கிற விஷயம் தான். அதுக்கு அப்படியே அதை விட்டுட்டு நம்ம அடுத்த ஒரு லெசனுக்கு வந்துட்டோம்னா இது வந்து இதுதான் வாழ்க்கை, இதுதான் குடும்பம்ன்ற மாதிரி ஒரு நீதி வரும். அதுதான் பணம் படைத்தவன். இந்த பணம் படைத்தவன் படத்துக்கு அவ்வளோ ஒரு ரெக்கார்ட் இருக்கு. இப்போ 59வது வருஷம், அடுத்த வருஷம் 60வது வருஷம். இன்னும் அதை இது கொண்டாடுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, 60ன்ற ஒரு ஸ்பெஷல் நம்பர் இல்லையா, அதுக்கு கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்பிக்கையா காத்திருக்கிறோம். அடுத்து நம்ம தமிழ் சினிமால வந்து இந்த மக்கள் திலகம் நடித்த படங்கள் பாவரிசை எடுத்தோம்னா அதுவும் தனி லிஸ்ட் வரும். அதுல இந்த படத்துக்கு ஒரு பட்டிக்காட்டு பொன்னையா பாருங்க, பேர்லயே பாருங்க, அது வந்து செம ஹிட்டு, அது ஒரு ரெக்கார்ட் பண்ண படம். அப்படி இந்த பாவரிசை படமும் வாத்தியார் லிஸ்ட்ல சரியான சக்சஸ் ஆன படம். அப்படி படம் தான் பணம் படைத்தவன்.